ஹாய் my families, எல்லாருக்கும் ஒரு ஸ்பெஷல் ஹாய். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் ரொம்ப நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நாங்களும் ரொம்ப சூப்பராக இருக்கோம். Welcome to our channel. So இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வெளியே பர்ச்சேஸ் போகும்போது ஒரு விஷயம் வந்து திங்க் பண்ணிகிட்டே இருந்தேன். பாப்பாவை கூப்பிட்டுட்டு போய் வந்து பாப்பாவுக்கு பிடிச்ச மாதிரி கவரிங்கில் வந்து ஒரே ஒரு தோடு வாங்கி கொடுக்கணும் அப்படின்ட்டு. ஏன்னா அவங்க ஸ்கூலில் வந்து பாப்பா ஸ்கூலில் வந்து கோல்டு வந்து அலோடு இல்லை அப்படின்றதுனால ஃபஸ்ட்டுலாம் வந்து பார்த்திங்கன்னா வந்து கோல்டு தான் வந்து போட்டுட்டு இருந்தாங்க. நர்சரிலையும், அதாவது ப்ரைமரிலையும் சரி செகண்டரிலையும் சரி கோல்டு வந்து அலோடு கிடையாது. ஸோ பாப்பா வந்து சரி ப்ரைமரின்றதுனால பெருசாக கேட்க மாட்டாங்க அப்படின்றதுனால போட்டு விடுவோம். அப்பப்போ கோல்டு போடுவோம், அப்பப்போ கவரிங் போடுவோம். இது செகண்டரி லெவல் போனதுக்கப்புறம் ஃபஸ்ட் வந்து கோல்டு தான் போட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் நிறையா இருந்ததுனால அவங்க போடக்கூடாதுன்னு சொன்னதுனால பாப்பாவுக்கு வந்து மேக்ஸிமம் வந்து பிளாஸ்டிக் கம்மல் அந்த மாதிரி தான் வாங்கி கொடுத்துட்டு இருந்தேன். ஆனால் இன்றைக்கி வந்து பாப்பா என்ன சொன்னாங்கன்னா, அவங்களுக்கு வந்து கம்மல் வேணும் அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. பாப்பாவுக்கு சாட்டர்டே அண்ட் சண்டே வந்து லீவ் விட்டாங்கன்னா கண்டிப்பாக நம்ம ரெண்டு பேரும் போயிட்டு எனக்காக கம்மல் வாங்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்களா. நான் வந்து இன்னைக்கு கொஞ்சம் வெளில போனதுனால சரி அந்த வேலையும் நம்மளே வந்து கம்ப்ளீட் பண்ணிவிட்டு பாப்பாவுக்கு வந்து சர்ப்ரைஸ் பண்ணலாம் அப்படின்றதுனால பாப்பாக்காக வந்து பார்த்திங்கன்னா நானே வந்து ஒரு கம்மல் வாங்கிட்டு வந்துட்டேன். ஸோ அது எப்படி இருக்குது அப்படின்றத பாருங்கள். இந்த கம்மல் தான் அது. பார்க்கறதுக்கு வந்து கோல்டு மாதிரி நல்லா சூப்பராக இருந்தது. அது பார்த்த உடனே டிசைன்ஸும் வந்து எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது அப்படின்றதுனால சரி பாப்பாவுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு சர்ப்ரைஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தூக்கிட்டு வந்தாச்சு. பாப்பாவுக்கு சொல்லிட்டேன், இப்போ தான் ஜஸ்ட்டு சொன்னேன். அவங்க வாவ் சூப்பர்மா, ஆனால் என்னை கூட்டிகிட்டு போயிருக்கலாம்ல அப்படின்ற மாதிரி கே கேள்வி கேள்வி மேலே கேள்வியாக கேட்டுட்டு இருந்தாங்க. அதான் இல்லைப்பா நான் இன்னொரு டைம் போகும்போது நம்ம வாங்கிக்கலாம், பட் இது வந்து அம்மாவுக்கு சரி ஒரே வேலையாக முடிஞ்சிடும், உனக்கு சர்ப்ரைஸ் பண்ணலாம் அப்படின்றதுனால தான் மெயினாக இது வாங்கினது அப்படின்னு சொல்லிட்டு பாப்பாவும் ரொம்ப ஹாப்பி ஆகிட்டாங்க. டிசைன்ஸ் இன்னும் அவங்க இன்னும் சொன்னதுக்கே ஹாப்பி ஆகிட்டாங்க. இன்னும் டிசைன்ஸ் வந்து காட்டவே இல்லை. அவங்க ஸ்கூல்லேருந்து வந்துட்டு ரெஃப்ரெஷ் ஆக போயிருக்காங்க பாப்பா. ஸோ அவங்க வந்ததுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து போட்டு விட்டு எப்படி இருக்குது அப்படின்றத காட்டுறேன் நான்.
ம்.
பாப்பா வந்து ஆக்சுவலி ரிங் டைப்பில் தான் வந்து போட்டு போனாங்க.
அம்மா, அது இந்த பக்கம் வரும்ல, இது கருப்பா இருக்குன்னு சொல்லிட்டு ம், ஆ, நான் வேணும்னே தான் போட்டுட்டு போனேன்.
மாற்றி போட்டு போயிட்டியா?
இந்த பக்கம் போட்டு போட்டு போர் அடிக்குது.
ஓ ஸ்டோன்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இருக்குன்னு சொல்லிட்டு இந்த பக்கம் நார்மல், பின் பக்கம் வந்து முன் பக்கம்னு சொல்லிட்டு மாற்றி போட்டு போயிட்டாங்களாம்.
மாத்தி போடல, வேணும்னே தான் போட்டு.
அதான் மாற்றி வேணும்னே போட்டு போயிட்டாங்களாம், அவ்வளோதான். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த கம்மல் நான் வாங்கிட்டு வந்தேன் இல்லையா, இந்த கம்மல் தான் வந்து பாப்பாவுக்கு போட்டு போட்டு விட போகிறேன்.
நில்லுங்க நில்லுங்க, நீ மேல வேற டிசைன்.
அப்படிலாம் இல்லை, மேலே வேறு டிசைன்லாம் வரல. இதுதான் ஆக்சுவலி பார்க்க உடனே லட்சணமாக கண்ணுக்கு ரொம்ப அழகாக இருந்தது, அழகாக இருந்தது.
ரக்ஷணமா.
எவ்வளோ ப்ரிட்டி பிரின்சஸ் மாதிரி இருக்குது தெரியுமா, க்யூட்டாக இருக்க.
அப்படிதானம்மா?
ஆ, நீ எப்போவுமே எனக்கு ப்ரிட்டி பிரின்சஸ் தான். ம், இங்கே பாருங்க. ஸோ க்யூட்டாக ரொம்ப அழகாக இருக்காங்க.
ம்.
இங்க கொடுங்க அம்மா, ஒரு நிமிஷம். சரி, இப்போ இந்த இந்த பக்கம் இந்த பக்கம் இந்த பக்கம் இந்த பக்கம். ஆ, சாப்பிட்டாச்சு. ஒரு காதுக்கு போட்டாச்சு, இன்னொரு காதுக்கு. அதுவும் இல்லாமல் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட அத்தையோட பர்த்டே. சரி, பாப்பாவுக்கு போட்டு விட்டுட்டு ஜஸ்ட் நாங்கள் போய் ஒரு விஷ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிஃப்ட்டு ஒன்று வாங்கி வச்சுருக்கோம்.
அம்மா பொறுமையா போடுங்க, ரொம்ப
ஸோ அதை போய் கொடுத்துட்டு
வலிக்குது.
அப்படியே வந்து விஷ் பண்ணிட்டு வர வந்துட்டு பாப்பாவோட ஹோம்ஒர்க் வந்து அப்படியே கண்டினியூ பண்ணுவாங்க. அப்படியே இது vlog கிடையாது ஆக்சுவலி. இது பாப்பாவுக்கு சர்ப்ரைசிங்காக ரொம்ப ஆசைப்பட்டு வாங்கி போட்டு விட்டு எப்படி இருக்குன்ற எப்படி இருக்குன்னு பார்க்குறேன். அதுதான் அந்த வீடியோ தான் இது, vlog எல்லாம் கிடையாது. இல்லை பாப்பா, பிடிச்சிருக்கா உனக்கு?
ம்.
ஆக்சுவலி பாப்பா என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்களோட பூ இப்போ வந்து போட்டு விடுறேன் இல்லையா ரிப்பன்ல, இது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் போட்டு விடுறது வந்து சீக்கிரமா கழன்றது கழன்றது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க.
துமானு மேரி ஜா ஷலலா ஷலலா
அது என்னமோ தெரியல, இந்த ரிப்பன் வந்து பாப்பாவோட இந்த ரிப்பன் வந்து ஒரு மாதிரி வழுக்கிட்டு வழுக்கிட்டு போற மாதிரி இருக்கு ஃபுல்லா.
என்னை தெரியல இந்த ஊரில செ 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 செவந்தி குஷி
ஓகேவா? அவ்வளவுதான்.
கியூட்டி.
சூப்பரா இருக்கு, அழகா இருக்கு. ஓ, நீங்க தோடு போட்டிருக்கீங்க. இது அக்கா மட்டும்தான், அக்காவோட ஸ்கூலுக்காகடா. கிஃப்ட் ஏறி எடுக்கிறியா?
This is the இந்த பக்கம் இருக்கு ஒன்று, இங்க இருக்கு ஒன்று, இங்க இருக்கு.
புஜ்ஜி, இங்க கிட்டக்காரு, க்ளோஸ்அப்ல உன்னோட கம்மல் பார்க்கலாம்.
ம்.
ம், சூப்பராக இருக்கு பாப்பாக்கு.
நல்லா இருக்கா கிஃப்ட்டு?
அதோட எங்கள் பாப்பாவுக்கு நான் வாங்கின கம்மல் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. கிட்ட வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜிமிக்கி மாதிரி, அதாவது குட்டியோண்டு ஒரு இடையில ஒரே ஒரு ஸ்டோன்.
ஜிமிக்கி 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 பொண்ணு இன்னைக்கு.
ஸோ இந்த வீடியோ யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கோ மறக்காத வந்து லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே அந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் அப்டேட் ஆகிட்டு வந்துட்டுருக்கோம். ஓ, பாய் சொல்கிறீங்களா? அப்டேட் ஆகிட்டு வந்துட்டுருக்கோம். ஸோ அடுத்தது இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் குட்டி பாப்பா வந்து காட்டவே இல்லை. அதனால எனக்கே ஒரு ஏக்கம் இருந்தது. எங்கள் குட்டி பாப்பா லாஸ்ட்டில் வந்து பாய் சொல்கிறதுக்கு வந்துட்டாங்க. ஏன் அம்மா, நான் பாய் போலாமா? ம் எல்லாம் சரி, எல்லாருக்கும் எல்லாருக்கும் ஹாய் சொல்லுங்கள். ஹாய். சரிங்க, ஈ காட்டுங்க, எல்லாருக்கும் சிரிச்சு காட்டுங்க. நோட்டிஃபிகேஷன்ஸில் அப்போ தான் அப்டேட் ஆகும். ஸோ அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கலாம். Until take care, tata, bye and thank you for வாட்சிங் அவர் வீடியோஸ்.